காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான முடிவுகளும் காணாமல் போய்விடுமா? உயிருள்ள சாட்சியங்களின் உருக்கமான பதிவு. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சுழற்சி முறை அடையாள உணவு தவிர்ப்பு போராட்டம் தியாகதீபம் திலீபனின் பதினோராம் நாள் உண்ணா நோன்பு போராட்ட நாளில் செம்மணியில் ஆரம்பமாகி நிறைவுற்றுள்ளது. ஐந்து நாட்களுக்கான போராட்ட வடிவம் ஐந்து மாகாணங்களிலிருந்து கலந்து கொண்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருடன் இடம்பெற்றது. ஐநா கூட்டத்தொடர் நடைபெறும் வேளையில் உள்நாட்டு பொறுமுறையிலான நீதியில் நம்பிக்கை இல்லை, சர்வதேச ரீதியிலான விசாரணைகள் நடைபெற வேண்டுமென வலியுறுத்தி உயிருள்ள சாட்சியங்கள் கூடி நின்று கண்ணீர் மல்க கதறி அழுத காட்சி செம்மதி புதைகுழியையே ஈரமாக்கியது. காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழு, பரணகம ஆணைக்குழு, மனித உரிமைகள் ஆணைக்குழு, ஜனாதிபதி ஆணைக்குழு, மன்னார் பிரஜைகள் குழு, போர் நிறுத்த கண்காணிப்பு குழு மற்றும் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் என அத்தனை ஆணைக்குழுவுக்கும் தமக்கான நீதி வேண்டி சென்றவர்கள் இன்று செம்மணிக்கு வந்திருக்கிறார்கள். போராட்டம் நிறைவுற்ற நேரத்தில் காணாமல் போனவர்களை தேடினால் பலரும் கூறுவார்கள் சண்டையில் செத்திருக்கலாம் என்று. ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் வீடுகளில் சென்று பிடித்து நேவி கேம்பில் இருந்தவர்களை காணவில்லை. வேலைக்கு போனவர்கள் வீடு திரும்பவில்லை. பல்கலைக்கழக அனுமதி பெற்றவர்கள் பாஸ் எடுக்க போன இடத்தில் காணவில்லை. மேசன் வேலை செய்பவர்கள் கட்டட வாசலில் வைத்து விசாரணைக்காக அழைக்கப்பட்டவர்களை இதுவரை காணவில்லை என்று அள்ளும் தாய்மார்களின் கண்ணீருக்கு விடை சொல்லும் அதிகாரம் படைத்தது இந்த அரசுதான். ஆனால் இதே அரசு எங்கோ நடந்த போராட்டத்தை ஊடகம் ஒன்றில் பார்த்துவிட்டு ஐநா சபையில் அனுதாபம் தெரிவித்துவிட்டு தனது சொந்த மண்ணில் ஏழு தசாப்த காலமாக உரிமைக்காக கோரியவர்கள், மூன்று தசாப்த காலமாக ஆயுதமேந்தி போராடியவர்கள் இன்று அகிம்சை வலையில் கேட்பதற்கு செவிசாய்ப்பதில்லை. பாதிப்பை கேட்பவர்களை பார்த்துவிட்டு கடந்து செல்லலாம். ஆனால் உயிருடன் பிடிப்பட்டவர்களை, உயிருடன் சரணடைந்தவர்களையும் கேட்டு நிற்கும் போது அதற்கான தீர்வை தர மறுக்கின்றனர். காரணம், போராட்ட காலத்தில் இவர்களும் அக்கால அரசுடன் பங்காளிகள். எனவே காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் பூதாகரமானால் தங்களுக்கும் பதில் கூற வேண்டிய கடப்பாடு இருப்பதாக எண்ணி இந்த அரசு மௌனமாக காய் நகர்த்துகிறது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தமது ஆர்ப்பாட்டத்தை அரசுக்கு எதிராக ஆரம்பித்தது. தொடர்ந்து தீச்சட்டி போராட்டம், பி டு பி, பொங்கு தமிழ் என்று பல வடிவங்களில் போராடியவர்கள் இன்று அடையாள உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
உயிருடன் விசாரணைக்காக பிள்ளையை ஒப்படைத்த தாயொருவர் கருத்து தெரிவிக்கையில், எனது மகன் செருப்பு போட்டு நடக்கும் பொழுது மண்ணை தட்டி தட்டித்தான் நடப்பான். அவன் விசாரணைக்கு அழைத்து செல்லப்படும் பொழுது தொழில்நுட்ப கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வேலை தேடி இருந்தவன். நான் படிக்கவில்லை, என் பிள்ளை என்னை இருத்தி வைத்து பார்ப்பான் என்று இருபத்தி நாலு வருடம் கனவு கண்டேன். இன்று பதினாறு வருடமாக என் பிள்ளையை தேடி வீதி வீதியாக அலைகிறேன். ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறிய கேம்பில் இருந்து இலங்கையில் உள்ள அத்தனை சிறைகளையும் தேடிவிட்டேன். எங்கும் இல்லை. இன்று செம்மணிக்கு வந்திருக்கிறேன் என்று கூறிய தாயின் வலி அத்தனை உறவுகளையும் குளறியழ வைத்தது. இவரை போலவே கழுத்தில் மஞ்சள் கயிறு என்று சொல்லப்படும் சாம்பல் நிற கயிற்றுடன் வந்த பெண் கூறுகையில், என் கணவரை நானே சரணடைதல் என்ற பெயரில் ஒப்படைத்தேன். விசாரணைக்காக முகாமில் இருந்து வெளிக்கிட்ட பஸ்ஸில் போனவர் இன்று வரை திரும்பவில்லை. அவர் ஒரு சிறந்த கமக்காரர். இரவு பகலாக தோட்டத்தில் நிற்பவர். கைகள் மரத்திருக்கும், உடல்கள் வெப்பத்தில் காய்ந்து கருத்திருக்கும் என்று எத்தனையோ காரணங்கள் சொல்லியும் அவர் விசாரணைக்கு சென்றார், திரும்பவில்லை. இன்று என் மகளுக்கு பதினாறு வயசு. இன்று என் கழுத்தில் அவர் கட்டிய மஞ்சள் கயிறு கருத்துவிட்டது. என் பிள்ளைக்கு என் கணவரை பற்றி காட்டுவதற்கு இருக்கும் அடையாளம் இந்த தாலியும் புகைப்படமும் மட்டும்தான் இப்போது என்னிடம் இருக்கிறது. நாங்கள் கலந்து கொள்ளாத ஆர்ப்பாட்டம் இல்லை, சந்திக்காத அரசியல் தலைவர்கள் இல்லை. ஜனாதிபதி, வெளியுறவுத்துறை அமைச்சர், ஆர்மி கொமாண்டர், நேவி கொமாண்டர் என்று போகாத இடமில்லை. ஆனால் அவரை காணவில்லை என்றார். இவரை போலவே இரண்டு மாவீரர்களின் தாயார் ஏனைய இரு பிள்ளைகளையும் அவர்களின் கணவன்மார் மற்றும் நான்கு குழந்தைகள் என எட்டு பேரை தொலைத்துவிட்டு வந்தபோது கூறிய வார்த்தைகள் இன்னும் இன்னும் ரணமாக்கியது. செம்மணியில் குழந்தைகளின் மனித எச்சங்களை எடுத்ததாக கூறுகிறார்கள். என் பேர பிள்ளைகளும் முகாமில் இருந்துதான் என் பிள்ளைகள் மருமக்களோடு சரணடைந்தார்கள். ஒருவேளை அகழ்ந்தெடுத்த மனித எலும்புக்கூட்டில் என் பேரன் பேத்தி இருப்பார்களோ தெரியாது. இப்ப அவர்கள் இருந்திருந்தால் பதினாறு முதல் இருபத்தி ரெண்டு வயதாக இருந்திருப்பார்கள். நான் காயப்பட்டு திருகோணமலை வைத்தியசாலைக்கு மாற்றப்படாமல் இருந்திருந்தால் என் பேரர்களை சரணடைய விட்டிருக்க மாட்டேன். எனக்கென்று சொல்ல சந்ததியே இல்லாமல் போய்விட்டது. பிள்ளைகள் பேரப்பிள்ளைகளை தேடி களைத்து விட்டேன். இனி முதியோர் இல்லத்தை தான் நான் தேட வேண்டும் மீதி காலத்தை கழிப்பதற்கு என்ற வார்த்தை பலரையும் ரணமாக்கியது. இவர்களைப் போலவே சகோதரர்களை தொலைத்தவர்கள், பெற்றோர்களை தொலைத்த குழந்தைகள், குடும்பங்களை தொலைத்த உடன்பிறப்புகள் என ஏராளமானோர் கலந்து கொண்ட சுழற்சி முறை உணவு தவிர்ப்பு போராட்டம் நிறைவுற்றது.
ஒவ்வொரு முறையும் ஐநா கூட்டத்தொடர் நடைபெறும் பொழுது காணாமல் போனோர் விவகாரம் பேசப்படும். கால அவகாசம் வழங்கப்படும். கூட்டத்தொடர் முடிவடைந்ததும் கால அவகாசமும் காணாமல் போய்விடும். இவ்வாறான நிலை உருவாவதற்கு பிரதான காரணம் எந்த ஒரு அரசாலும் முப்படிகளை தண்டிக்கும் திராணி இல்லை. அதிலும் இந்த அரசு தனக்கு சவாலான எதிர்க்கட்சிகளை பலவீனப்படுத்துவதற்காக கைதுகளையும் அதற்கான பிணை வழங்கல்களையும் போதைப்பொருள் மீட்பையும் கச்சிதமாக செய்து தன்னை வலுப்படுத்தியே வருகிறது. காணாமல் போனோருக்கான நீதி தொடர்பில் சிறிதளவும் கவனம் செலுத்தவில்லை. தமிழ் மக்களை திருப்திப்படுத்தும் நோக்கில் செம்மணி அகழ்வை இரண்டு கட்டங்களாக நடத்தி ஏராளமான மனித எலும்புக்கூடுகளை வெளியில் எடுத்தார்கள். ஐநா வதிவிட பிரதிநிதி வரும் பொழுது தமது அரசினால் தோண்டப்பட்டதாக முதல் கட்ட நாடகத்தின் ஒத்திகையை நிறைவு செய்தார்கள். இனிவரும் காலம் மாரிகாலம். ஆறு மாதங்களுக்கு மேல் அகழ்வை மேற்கொள்ள முடியாது. ஆரம்பகால மனித புதைகுழிகள் போன்று இவையும் மழுங்கடிக்கப்பட்டுவிடும். அல்லது அடுத்த வருடம் தேர்தல் காலத்துடன் பருவகால மழை போல் புதைகுழி தோண்டப்படும். ஆனால் தோண்டி எடுக்கப்பட்ட எச்சங்கள் இலக்கமிடப்பட்டு பாதுகாக்கப்படுகின்றனவே தவிர அதற்கான பரிசோதனைகளோ வழக்குகளோ நடைபெறவில்லை. அதற்கான பரிசோதனை கூடங்களோ ஆளணிகளோ இல்லை. இவ்வாறு காலங்கள் கடத்தப்பட்டு கடத்தப்பட்டு உயிருள்ள சாட்சியங்களும் இறந்து விடுவார்கள். முடிவுகளும் காணாமலாக்கப்பட்டுவிடும். இதுதான் இன்றைய இலங்கையின் பரிதாப நிலை.